வணக்கம், நமஸ்காரம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். பொதுவாக வீடுகளில் பூஜை அறை, இந்த பூஜை அறையில் திருவிளக்கு ஏற்றுவோம். சுவாமி படம் வைத்து பூ போட்டு சாத்தி நாம் தூப தீபங்கள்லாம் ஏற்றி வணங்கி வழிபடுவது தான் இயற்கையான முறை. தற்பொழுதெல்லாம் வீடுகளிலே சிலைகளை வைத்து வணங்கி வழிபடுகிறார்கள். சிலைகளை வைத்து வணங்கி வழிபடுகின்ற பொழுது நாம் கவனிக்க வேண்டியவை என்ன என்றால், பொதுவாக அரை அடிக்கு மேலாக உள்ள சிலைகளுக்கு நித்தியம் அதுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யே ஆகட்டும். சிலை என்று சொன்னால் சிற்பியிடத்தில் இருக்கிற வரை தான் அது சிலை. உங்கள் வீட்டிற்கு அதை கொண்டு வந்து விட்டால் அதை சுத்தம் செய்து பிராண பிரதிஷ்டை செய்த பிறகு அதை நாம் விக்கிரகம் என்கிற பெயர் அதுக்கு கிடைத்து விடுகிறது. ஆக ஒவ்வொரு வீடுகளிலையும் நம்முடைய வீடுகளில் பெரும்பாலும் இந்த இறைவனுடைய திருவுருவப் படத்தை வைத்து தான் வழிபட்டுகிறோம். அந்த முறை தான் எல்லாருனாலையும் எளிமையாக பின்பற்ற முடியும். அந்த சுவாமியினுடைய திருவுருவச் சிலை எப்பொழுது வீட்டிற்குள் வருகிறதோ அப்போ நமக்கு பொறுப்புணர்வு அதிகமாகி விடுகிறது. பக்குவ நிலையை அடைவதற்கும் மனிதனை தெய்வமாக மாறுவதற்கும் புறப்பூசை என்கிற வழிபாடு ரொம்ப நேர்த்தியாக கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ திருவுருவச் சிலையை வளர்க்க வேண்டும் அப்படின்னா அதை நம்ம சுவாமி படத்தை டெய்லி துடைக்கணும். இல்லைனாலும் வாரத்துக்கு ஒரு முறை மஞ்சள் நீரால் துடைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூ சாற்றி வணங்கி வழிபட வேண்டும். நமக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லலாம். ஆனால் இந்த சிலைகளை வழிபடும் போது அதற்குன்னு வழிபாட்டு முறைகள் நிறைய இருக்கிறது. அதை நாம் தெரிஞ்சு தான் செயல்படணும். நாம் நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு டூர் போகிற இடத்துல சாமி சிலை வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு மீனாட்சி அம்மன் சிலை, ஒரு விநாயகர் சிலை, இப்பொழுதெல்லாம் அளவுக்கு அதிகமாக வராகி அம்மன் சிலை விக்கிரகங்கள் வீட்டில் வைத்து வழிபடுகிறார்கள். யாராவது எதையாவது சொல்லிவிட்டால் அதை கொண்டு போய் வைத்து விட்டு விடுகிறார்கள். ஆக நம் வீட்டில் சிலை வைத்திருக்குமே என்றால் அதற்கு முறையான அபிஷேக ஆராதனைகளை கட்டாயம் நாம் செய்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். என்றால் குறித்து கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல் செய்ய வேண்டும். அதனுடைய தன்மையையும் அதனுடைய மதிப்பையும் அதனுடைய அர்த்தத்தையும் நாம் உணர்ந்து விட்டால் ரொம்ப சுகமாக இருக்கும். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த சிலையாக இருந்தாலும் அதை எடுத்து வந்து ஒரு தாம்பாளத்தில் வைக்கணும். அந்த தாம்பாளத்தில் வைத்துக்கொண்டு முதலில் சுத்தமான நீரை எடுத்து ஒரு காப்பர் பாத்திரத்தில் வச்சுக்கணும். சில்வர் பாத்திரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த நீரை அதற்கு சுத்த நீர் ஜலம் விட வேண்டும். அதற்கப்புறம் அந்த சிலையை அதில் இருக்கக்கூடிய பழைய மஞ்சள், குங்குமம் இது போன்றவைகளை தேய்த்து எடுத்து விட வேண்டும், கழுவிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலை என்பது பஞ்சபூதங்களால் சுத்தமான ஆற்றலை வாங்கி வைத்து கொண்டு வீடுகளுக்குள் அந்த சக்தியை பரவவிடும். அப்போ பஞ்சபூதங்களில் இயற்கையாகவே ஒரு உயிர்ப்பு ஆற்றல், ஒரு சிறப்பான ஆற்றல் இருக்கிறது என்றால் அதை தெரிஞ்சிருக்கணும். அப்போ பால், தயிர், நெய், தேன், வாழைப்பழம் இது ஒன்றொன்றும் வரிசையாக எடுத்துக்கொண்டால், அதாவது பால் என்பது நீர் தத்துவம், தயிர் என்பது நிலத்தத்துவம், நெய் என்பது நெருப்பு தத்துவம், தேன் என்பது காற்று தத்துவம், வாழைப்பழத்தை பிசைந்து விட்டால் அது ஆகாய தத்துவம். ஆக அந்த ஆகாய தத்துவத்தோடு இப்படி இதைகளெல்லாம் வரிசையாக ஒரு பொற்கிண்ணம் போன்று ஒரு பாத்திரத்தில் வைத்திருக்கணும். முதலில் சிலையை நீரை ஊற்றி வணங்கிய பிறகு, அதற்கப்புறம் சிலையை சுத்தம் செய்த பிறகு அடுத்த பொருளில் அபிஷேகம் செய்யணும். முதலில் பாலை ஊற்றி அபிஷேகம் செய்து அதற்கு ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஒரு தூபம் காட்டி மணி அடித்து பூஜை செய்ய வேண்டும். அதை பாடிக்கொண்டே இருக்கலாம். அடுத்ததாக அதை அபிஷேகம் செய்த பிறகு அந்த நீரை வேறொரு பாத்திரத்தில் வடிய விடுவது போல் சேமிக்க வேண்டும். அடுத்து தயிர் இதே போல் அபிஷேகம் செய்த பிறகு சுத்தமான நீர் விட்டு கழுவ வேண்டும். அதுக்கப்புறம் மேல் நெய் விட வேண்டும். அந்த நெய்யை விக்கிரகத்தில் விட்டு அபிஷேகம் செய்த பிறகு தூப தீபங்கள் காட்டிவிட்டு அதை சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்தபடியாக தேன் விட வேண்டும். இந்த தேனையும் விட்ட பிறகு தூப தீபங்கள்லாம் காட்டி அர்ச்சனை பண்ண பிறகு கடைசியில் வாழைப்பழத்தை நன்றாக பிணைந்து அதில் வைக்கலாம். ஒரு சிலர் பஞ்சாமிர்தம் கூட வைத்திருக்கிறார்கள், தவறு ஒன்றும் இல்லை. ஆக இப்போ காற்றுக்கு உரியதாக கூறப்படும் வாழைப்பழத்தை கூட பிரிஞ்சு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்கிறாங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து அபிஷேகமும் செய்யலாம், ஒன்றும் தவறில்லை. இப்போ இதெல்லாம் செய்த பிறகு சுத்தமான நீரில் அந்த சிலைகளை அபிஷேகம் செய்து சுவாமியை துடைப்பதற்குன்னு ஒரு நல்ல துணி வச்சுருக்கணும். அதை வீட்டில் இருக்க சிலைக்கு முறையாக பூஜை செய்ய வேண்டுமானால் கட்டாயமாக மேலே குறிப்பிட்டுள்ள இந்த 5 பொருள் தேவை. அப்படித்தான் அபிஷேகம் பண்ணணும். இல்லை எங்களால் நித்தம் பண்ண முடியல அப்படின்னா ஒரு வியாழன் வெள்ளி செய்யலாம். இல்லை முக்கியமான நாட்கள் ஒரு பஞ்சமி திதியில் செய்யலாம், வெள்ளிக்கிழமை செய்யலாம், பௌர்ணமி திதியில் செய்யலாம். அப்போ வாசனை திரவியங்கள்லாம் நம்ம வாங்கி வைத்து கொள்ளலாம். இன்னும் கூடுதலாக சேர்க்க தெரிந்தால் அதையும் சேர்த்து வழிபடலாம். சரி, இப்போ சிவலிங்கத்திற்கு ஒரு பூஜை செய்ய வேண்டியது வருது. சின்ன சிவலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஓம் நம சிவாய அப்படின்னு 108 பூக்கள் எடுத்து போடலாம். உங்கள் வீட்டு தோட்டத்தில் பவளமல்லி இருந்தால் அந்த ஒரு பூவை எடுத்து அர்ச்சனை பண்ணலாம். இல்லை என்றால் வெற்றிலையை கிழித்து கிழித்து சின்ன தூளாக்கி சின்னதாக்கி வெற்றிலையில் அர்ச்சனை பண்ணலாம். அதுபோல் நந்தியாவட்டை பூவும் வைக்கலாம். அதாவது வீடுகளில் நமக்கு சுலபமாக இருக்கக்கூடிய கொடிமல்லி, அடுக்கு மல்லி, பவளமல்லி, இல்லை என்ன பூக்கள் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கோ அதை பண்ணலாம். அப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையில் அது பண்ணதுக்கப்புறம் நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியம். அதாவது சுவாமிக்கு ஒரு சின்ன ஆடை, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அதுக்குன்னு மெனக்கெடுத்து அப்படி ட்ரெஸ் போட்டு அதுக்கு ஒரு அழகான குங்குமம் பொட்டு வச்சு சின்ன பூ தைச்சி வச்சு அப்படியெல்லாம் செய்துட்டு சாப்பாடு செய்யலாம். உங்கள் வீட்டில் என்ன உணவு இருக்கோ அதை சுத்தமாக செய்து அதற்கென்று கிண்ணத்தில் வைத்து நீர் விளாவி அந்த சுவாமிக்கு புகட்டலாம். மந்திரம் தெரிந்தால் மந்திரத்தை சொல்லலாம். இறைவா, நான் படைத்த அமுதுகளை ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வாதம் செய்க என்று வேண்டிக் கொள்ளலாம். இப்படியாக உங்கள் மனதளவில் இந்த அளவிலே செய்து வருகிற பொழுது வீடுகளில் இருக்கக்கூடிய பஞ்சபூத குறைவின் காரணமாக ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் போயிடும். அதாவது வாஸ்து குற்றம் போயிடும். பஞ்சபூதங்கள் தான் நவக்கிரகங்களாக விரிவடைந்திருக்கின்றன. அப்போ நவக்கிரக துன்பங்கள் இருந்தால் வீட்டில் போயிடும். இந்த 5 பொருட்களும் கலவையாகி மணி அடித்து பூஜை செய்கின்ற பொழுது உங்களுடைய உடலும் உள்ளமும் அதற்கப்புறம் உங்களுடைய ஆன்மாவும் எல்லாம் ஒன்று சேர்ந்து இறைவனோடு ஒருங்கிணைந்து அர்ப்பணிப்புத்தன்மையும் அதீத ஈடுபாடும் கொள்கின்ற பொழுது, நல்லா கவனிக்கணும், பண்ணும்போது இதெல்லாம் ஒரு நேர்கோட்டில் வரும் பொழுது இறைவன் மகிழ்ந்து குளிர்ந்து உங்கள் பூசைகளை ஏற்றுக்கொள்வார். அதற்கப்புறம் அந்த தீர்த்தமெல்லாம் சுவாமியை குளிப்பாட்டின தீர்த்தம் இருக்குது, அதை வீடு முழுவதும் புரோட்சணம் பண்ணலாம். இதெல்லாம் என்னாகும், சுத்தியாகிவிடும். இப்படியாக நீங்கள் உங்கள் வீடுகளில் இப்படித்தான் சிலைகளை பூஜை செய்ய வேண்டும். உங்களால் முடிந்தால் எவ்வளோ பாட்டு வேணாலும் பாடலாம். கந்த சஷ்டி படிக்கலாம், விநாயகர் அகவல் படிக்கலாம், முருகன் சிலை வைத்து வழிபட்டால் தாராளமாக செய்யலாம். நாளுக்கு நாள் நீங்கள் இதை செய்ய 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 உங்கள் ஆன்மாவும் மனமும் உங்கள் உயிர் சக்தியும் ஒன்று சேர்ந்து கர்மாவை குறைத்து சித்தத்தில் இருந்து இறைவன் ஆன்மாவோடு கலந்து உங்களை ஒரு தேக சௌக்கியம் உள்ளவனாக ஞானமுள்ளவனாக மாற்றிவிடுவார். இப்பிறவியிலேயே நீங்கள் கர்மாவை கழித்து விடலாம். தொடர்ந்து இந்த மாதிரியான பூஜைகள் செய்கின்றவர்கள் மட்டுமே தான் நீங்கள் சிலை வழிபாட்டை எடுத்துக்கொள்ளலாம். இல்லையென்றால் சர்வசாதாரணமாக சுவாமி படத்தை துடைத்து சுத்தம் செய்து நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும். இப்படித்தான் விக்கிரகம் வைத்திருப்பவர்கள் வழிபட வேண்டும். நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டனால இதற்கு ஒரு பதிலை விளக்கமாக சொல்லிவிட்டேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பெயர் வைக்கணும், வீடு மனையடி வாஸ்து சாஸ்திரம் பார்க்கணும்னா நீங்கள் ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். சர்வீஸ் செய்ய காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.